Hi friends, welcome to Comedy Kannamma channel. நான் உங்க தனிஷ்கா பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சேலஞ்ச் பார்க்க போறோம். வாங்க சேலஞ்சுக்குள்ள போயிடலாமா? டைம் ஆகுது, வாங்க சேலஞ்சுக்குள்ள போயிடலாம்.
ஆஹா, வந்துட்டாய்யா, கிளம்பி வந்துட்டா.
இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப மங்களகரமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப இந்த வீடியோ ஃபுல்லா நல்லா போவோம். Okay okay, sit sit sit.
இவன் கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது.
இன்னைக்கு நாங்க என்ன சேலஞ்ச் பார்க்க போறோம்னா guess the movie challenge.
இப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சோ இந்த சேலஞ்ச் எப்படி விளையாடணும்னு நான் ஒரு பத்து மூவி எடுத்து வச்சிருக்கேன்.
சரி.
இவன் ஒரு பத்து மூவி எடுத்து வச்சிருக்கான்.
சரி.
சோ அந்த மூவியை இவன் ஆக்ட் பண்ணி காட்டுவான், நான் கண்டுபிடிப்பேன். அதே மாதிரி நான் மூவி ஆக்ட் பண்ணி காட்டுவேன், அவன் அந்த மூவியை கண்டுபிடிக்கணும்.
குரலி வித்தையா?
சோ இந்த கேம்ல நீங்களும் விளையாடலாம். நீங்களும் நாங்க பண்ற ஆக்ஷன் பார்த்துட்டு
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
என்ன மூவின்னு கெஸ் பண்ணி மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகே, நீங்களும் சேர்ந்து விளையாடுறீங்க.
ஓகே.
கடையில வாடுவான் அந்த பண்ணு.
இந்த வீடியோ ஃபுல்லா
ஐயோ தத்துவங்க.
ஆட்டம் இனிமேல் தான் ஆரம்பம்.
இப்ப நான் தான் வின்னாவேன். யார் வின்னாலும் பாத்துடலாம், நான் தான் வின்னாவேன்.
ஆமா.
அச்சி முச பாரு, குழந்தை ஒரு தெய்வம், அதனால இவனே ஆரம்பிச்சிடலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். ஆரம்பிக்க. கிளி கில்லி
சூப்பர்.
My turn.
வாயிலடி வடக்கு மாச்சி வரைக்கும் போகுது.
Ah, ready, action.
No சளியா? சளி விட்டியா? மூட்டு போடுதோ? மூக்குத்தி.
ஆ.
அரண்மனை. மூக்குத்தி.
இது கரெக்ட்.
மூக்குத்தி அம்மன்.
எஸ்.
ரைட்.
ரைட்.
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
இப்ப அப்படியே கண்ணுக்குள்ள வச்சுக்கோங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
Fever. Stethoscope. Fever.
ஆஹா.
Fever.
ஆஹா.
என்னால முடியலடா.
ம், மாலை கல்யாணம் மேக்கப்பா?
ம்.
ஆ, டாக்டர்.
ம். ஆ, டாக்டர்.
அதுக்கான மூஞ்சி காம்பேக்ட் போடுறது அடிச்சிருக்குது அதுக்கு.
Lorry.
It's me.
It's me.
இது அடி அடி சண்டை முட்டை முட்டை போடுறது கோழி முட்டை போடுறது சண்டை சண்டை அடியா ச- அடி தோழி சண்டை தோழி சண்டை தோழி. ஆ.
சிங்கம் சிங்கம்
சிங்கம் கரெக்ட்.
சிங்கம்.
ஆ, சிங்கம்.
சிறப்பு, மிகச் சிறப்பு.
இப்ப நானு
ஆ. மீச சமையல் சமையல் பல்ல வளர்த்து மீச மீச நல்லா இருக்கு. உருட்டு. இல்ல மீச
மீச
முறுட்டு முறுட்டு புலி யாவும் யாவும் முறு மீச முறுட்டு புலி. வா வா இந்த வா மீச வா.
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே.
முறுட்டு புலி
கரெக்ட் சொல்லு சொல்லு சொல்லு.
மீச புழிஞ்சு முறுட்டு மீச முறு மீச முறுட்டு.
புளிச்சு உருக்கலாம் புளியறதுக்கு சொல்லு அதுக்காத்து சுட்டுட்டான். புல்லட்டு துப்பாக்கி.
ஆ,
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
ஐயோ சூப்பர். அஞ்சு அஞ்சு நானு நீ அஞ்சு மூஞ்சு
இப்பவே கண்ண கட்டுது.
அஞ்சு பையன் அஞ்சு பாய் அஞ்சு பாய் அஞ்சு பாய் அஞ்சு
அஞ்சு கரெக்ட்.
மீச அஞ்சு மீச
நீ யாரு? ஐயோ,
பையன் பாய்
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
பையன் கிட்டு
வேற வார்த்தை அதுக்கு பையன்.
ஆண் அஞ்சான் அஞ்சான் சூர்யா படம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்ப நானு
அஞ்சு ஆடுன்றா நீ இரண்டா சுருக்கு பதில் சொல்லுங்க. கதை தட்டுறாங்க, உள்ள பாக்குறாங்க,
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
செல்லுக்குள்ள போய்கிட்டாங்க. கொம்பு கொம்புக்குள்ள கையில வர்றாங்க. ஜெயிலு
ஆ ஆ ஜெயிலு
ஜெயிலரு. ஐயோ
நீதான். அடுத்து அடுத்து பாம்பு பாம்பு ரைஸ்
ஸ்னேக் பாபு.
பரதநாட்டியம் பாம்பு பாம்பு பரதநாட்டியம் ஆடுது. பரதநாட்டியம் சந்திரமுகியா? ஐயா சந்த்
அழகிய பொறாமைப்படும் பேய். Mask, lipstick,
டேய், என்ன லந்து பண்றீங்களா?
மேக்கப், லிப்டிக், லிப்டிக், கண்மை. டாக்டர் தான் சொல்லிட்டியே. நர்ஸு, நர்ஸு,
படத்துல ஒரு ஆக்ஷன் பண்றேன். நர்ஸு நர்ஸு ஆ
ரெமோ.
எப்படி அவ்வளோ கரெக்டா சொல்றீங்க?
கம்பீரம் சல்யூட் மிலிட்ரி துப்பாக்கி மிலிட்ரி துப்பாக்கி சுடு சுடு எல்லாரும் சுட்டு. என்னதான் ஏய் நான் மிலிட்ரியை சேர போறேன். ஆர்மி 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 ஏதாச்சும். ஆமா அமரன் ஐ அமரனா
எஸ், அவரை சாப்பிட்டு குண்டாயிட்ட,
எங்களை பார்த்தா கேனப்பை மாதிரி தெரியுதா?
அதானே.
சாப்பிட்டு முளைச்சிட்டு இருந்த. Tea, coffee, chocolate,
ம்
லியோ.
ஆ
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கரெக்ட்.
ஏ பாட்டு பாட்டுவா, ஏ பாட்டு பாட்டுவா, ஒரு பாட்டு பாட்டு, லியோ படத்துல பாட்டு பாடுறேன்.
ஆனா சரி.
ஒரு சாபம் இப்ப நான் அது நானே அது லலிதா. ஆ
மானு மானு ஒரு ஒரு துள்ளி துள்ளி குதித்தது. புல்லு சளி செஞ்சிருச்சு.
உங்களுக்கு எங்களை பார்த்தா கேனப்பை மாதிரி தெரியுதா?
சரி நறுத்து விசில் போடு, விசில் போடு. டோட் டோட்.
ஆ அம்பு சிங்கம் செத்துடுச்சு. அம்பு சிங்கம் செத்துடுச்சு. Hunter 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 வேட்டைக்காரன்.
ஆ
ஹண்டர்னா வேட்டைக்காரன் தானே? வேட்டையனா?
ஆ வேட்டையன்.
வேட்டையனா? ஐயோ அப்பா. அங்க
பிரியாணி கேட்டாத்து அந்த நெஞ்சல் தட்டு. காஞ்சனா காஞ்சனா காஞ்சனா.
ஆ ஆ நான் சொன்னேன். ஆ ஆ
யாய் ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்.
வந்துச்சு.
எங்க மேல ஏறி குதிக்க போறியா? வானத்துல வானத்தில் பறக்க போறானா?
இல்ல இல்ல அம்மா அம்மா இரு.
வானத்தில் பறக்கும் படம்.
முன்னாடி வராதீங்க, ஆடியன்ஸ் பயப்பட போறாங்க.
அப்பா மூச்சு கிட்ட வந்துட்டு பயந்துடாதீங்க.
வயசான தாத்தா எந்திரிக்க முடியாது. டப்பப்பா ரப்பப்பரே ரப்பப்பா ரப்பப்பரே. புது மாப்பிள்ளைக்கு அபூர்வ சகோதரர்கள், அபூர்வ சகோதரர்கள்.
Very good.
நானு அப்போ
துப்பு துப்பா தூ தருமோ அறிவில்ல
எனக்கு கோபம் வரத்துக்குள்ள போயிடு.
அறிவா அறிவு தூ அறிவு துப்பார துப்பு அறிவு துப்பறிவு துப்பாரி துப்பார் அறிவு துப்பா துப்பாரிவாளன்
துப்ப துப்பாரி வாழர், துப்பறி வாழர்.
துப்பு.
அச்சே எத்தனை அடிதான் வா வா வான் பண்ணுவேன்.
இந்த பார், இப்படியே பேசிக்கிட்டா வெட்டு குத்துற முடியும்.
சிங்கம், புலி, டைனோசர்.
என்ன பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுற நீ?
டைனோசர் படம் இருக்குதா?
மான்ஸ்டர், பேய், பூதம், குள்ள பிசாசு.
உங்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
குள்ள ஒரு பிசாசு எப்படி வச்சுக்குது? நங்கு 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 அதுவா? சாம்பி, ஆ சாம்பி, மிருகன்.
ஆ மிருகம்.
ஓ ஸ்வீட், நீங்க ரொம்ப புத்திசாலி.
இப்ப நானே நானே
சொல்லு. அப்படி நசுக்கி போட்டு சிங்கம், சிங்கம், பேய், காஞ்சனா, என்ன சிங்கம், புலியா? புலி, புலி.
ஒரு வழியாக சேலஞ்ச் முடிஞ்சது.
முடிஞ்சிருச்சுல்ல? இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
சோ இதுல யார் வின்னர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டோம். இவனும் டென், நானும் டென், டிரா மேட்ச். சோ நீங்களும் எந்தெந்த மூவி கண்டுபிடிச்சீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க, சொல்லிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Comedy Kannamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.